Welcome to studio news இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்குள்ளே வரல. அதனால் பார்த்தீங்கன்னா பாஜக பார்த்தீங்கன்னா நினச்சா யார்ட்டானா கட்சியை கொடுக்கலாம். அப்படி இருக்க பட்சத்தில் வந்து சசிகலா பொதுச் செயலாளரும் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பொருளாளரும், ஸோ முதலமைச்சர் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா வேலுமணி இல்லைனா வந்து ஓபிஎஸ்ஸாக இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அதிகமாக பார்த்தீங்கன்னா புது நபர்கள் ஒரு நம்பிக்கைக்குரிய நபர் வைக்க நிற்க வைக்கணும்னா செங்கோட்டையும் கூட பார்த்தீங்கன்னா சாய்ஸில் இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த இரட்டை இலை சின்னம் கிடைக்கிறதுல பார்த்தீங்கன்னா சிக்கல்ன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இரட்டை இலை சின்னம் யாருக்குமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்காங்கல்ல, அந்த பிரச்சனை முடிஞ்சோன்னா தான் ஏக அந்த சின்னம் இவருக்கு அவருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் கொடுக்கணும். அதுவரை பார்த்தீங்கன்னா தடை யாருமே பயன்படுத்தக்கூடாது, தடை விதிக்கணுன்ற மாதிரி ஒரு வழக்கு போட்டிருந்தாரு. ஸோ அது திண்டுக்கல் சே மாவட்டம் சேர்ந்தவர். அப்போ அவர் வழக்கு போட்டனால பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை நாலு வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் முடிவு எடுக்கணுன்ற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமி சிக்கல். கொடநாடு வழக்கு விசாரணை பண்ணலான்ட்டாங்க எடப்பாடி பழனிசாமியும் தேவைப்பட்டால். ஸோ சசிகலா விசாரணைக்குள்ளே பண்ணுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. சசிகலா விசாரிக்க ஏற்கனவே விசாரிச்சிருக்காங்க. திருப்பியும் விசாரணை பார்த்தீங்கன்னா வச்சாங்கன்னா சசிகலா சொல்கிறதுல எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொதுக்குழு பார்த்தீங்கன்னா இது இந்த ரெண்டு பிரச்சனாலே பொதுக்குழுவில் தைரியமாக எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பேசுறதுக்கும் ஆள் வந்து பார்த்தீங்கன்னா துணிவாங்கன்ற மாதிரி விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.